Oh my God, இது என்னடா அந்த ராவையில் எனக்கு வந்து சோதனை கொதிக்கிட்டா. இது எப்படி பார்க்குறேன்னு தெரியும் எனக்கு. நம்ம போடுறது தான் அளவு, நம்ம வைக்கிறது தான் சட்டம். சைஸ் கொஞ்சம் சின்னதுன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் பொல்லிருந்து ரெண்டு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் அந்த பழைய அந்த காலத்தில் கறியாக்குற கோப்பை இது. வல்லவனுக்கு புல்லு மாதிரி தான். Right, all set.
Kannayiram அந்த வெப்பன் சதி. I very happy.
கொஞ்சம் நாளாக ஏனோ தெரியா காய்ஸ், நைட்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது. 1 மணி 2 மணின்றதையும் தாண்டி ப்ரோ லெவலில் 3 மணி 4 மணி ஆகுது. என்ன நிலப்பாடோ சரியா. இனி எப்படியுமே தூக்கம் வருவது இல்லைன்னு சொல்லி சின்ன ரவுண்ட்ஸ் வேணால் போயிட்டு வரோண்டு கூட்டாளி புடியம்மாரோட சேர்ந்து அப்படி இப்படி சுற்றிட்டு வந்ததில் நல்லாவே லேட் ஆகிட்டு 2 மணி ஆகிட்டுண்டு கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு ஆனால் தூக்கம் போகுது இல்லை. இப்போது டைம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் 3:19. பசிக்குது, சும்மா நெருப்பாக பசிக்குது பாருங்க. இப்போ போய் யாரையும் எழுப்புவாங்க, எழுப்பி சாப்பாடு கேட்குவாங்க எல்லாம் சுவராக அடிக்கும்போது மல்லங்கம்பை தூக்கி இப்போது அடிக்கிற பசிக்கு நல்ல டீ ஒன்று அடித்து ஊற்றுனா சும்மா நெருப்பு அரைக்கும். கொஞ்சம் காலத்துக்கு முன்னே ஊற்றிக்கேன் நான், இதுக்கு முன்னுக்கு நான் டீ ஊற்றிருக்கேன். நான் நைட்லேலாம் வந்து 2 மணி 3 மணிக்கு பசி வந்தால் எழுப்பி போய் தன்னால் ஊற்றிக்கேன். மற்ற டைமில் உம்மா ஊற்றக்கூட எல்லாம் சேர்ந்து சாப்பிடணும் கொடுத்து பழகுன்னு தான். ஆனால் நான் தனியாக நிறைய செஞ்சேன். ஏன்னா ஹாஸ்டலில் இருந்ததால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு. இப்போ செஞ்சு குடித்தா கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. Come, let's do that. இந்த இடத்துல ஆட்கள் எல்லோரும் தூங்கிட்டு அதெல்லாம் சுற்றி வளைச்சி கரெக்டாக நான் கிச்சனுக்குள்ளே போய் லைட்டை போடுறேன். என்ன மற்ற ஃபோனை யூஸ் பண்ணி தான் லைட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரைட், இனிமேல் நம்மளுக்கு லைட் தேவைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாமான் தேடி எடுக்கணும் எங்கே இருக்குன்னு. ஃபஸ்ட்டுக்கு தேவையான சாமான் என்னென்னாண்டா, டீ ஊற்றுறதுக்கு ஃபஸ்ட்டுக்கு கெட்டில் தேவை. கெட்டிலோட சேர்த்து தண்ணி, தண்ணி தான் இனி தண்ணி, அதோட எக்ஸ்ட்ராவாக சேர்த்து சீனி தேவை, மாவு, வேறு என்ன தேவை? சீனி, மாவு, தேயிலை, இவ்வளோ சாமான் இருந்தாலும் போதும். நம்ம வந்து பெரிய லெவலுக்கு போக தேவையில்லை. சும்மா இப்போ இருக்கிற வயிற்று பசியை போக்குறதுக்கு குடிக்கிறதுக்கு நம்மளுக்கு இருந்தால் போதும், அவ்வளோதான். அதில் உள்ள ஃபஸ்ட்டு சாமான்லாம் தேடி எடுக்கிறேன் உள்ளுக்குள்ளே ஒவ்வொன்றா அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதை செய்வோம். இதில் மாவு சரி, சீனி, சீனி இல்லை இதுக்குள்ளே. சித்தங்கில்லாமல் கொண்டு போகணும் கேமை. கிளம்பி வந்துச்சுன்னா சோற ஏசணும். ரைட், இதுக்குள்ளே சீனி இருந்துச்சு, இது இதுக்குள்ளே கொட்டிட்டு வெளியே பார்க்கலாம். சீனி அடுத்தது தேவை எனக்கு தேயிலை. ஓகே, தேயிலை தேயிலை தான். ரைட், சீனி தேவையில்லை. தேவையான எல்லா சாமானும் எடுத்தாச்சு. அடுத்தது செய்கிறதுக்கு வேலைக்கு கெட்டில் வந்து ஏற்கனவே எங்கள் வீட்டில் எப்போவுமே அந்த இடத்துல தான் இருக்கேன், இஷ்யூ இல்லை. அந்த இடத்துல சரியாக தண்ணியை வச்சுட்டு சாமான் எடுத்துகிட்டு ஊற்றிட்டு அடிச்சிடலாம். எனக்கு கெட்டில் எடுத்து ஃபஸ்ட்டுக்கு கெட்டிலுக்கு தண்ணி என்னடா வருது இல்லை. நான் இதுவரையும் கெட்டில் யூஸ் பண்ணது இல்லை காய்ஸ். ஆக்சுவலாக சொல்ல போனால் நான் இதுக்கு முன்னுக்கு எங்கள் வீட்டில் ஒரு ஒரு அந்த தண்ணி குடிக்கிறதுக்குமே அப்படி பெரிய கோப்பு ஒன்று இருக்கு. அது எங்கேயோ சரி அட்ரஸிங் இல்லை. அதில் தான் தண்ணியை வச்சுட்டு தண்ணியை வேறையாக்கிட்டு நான் அதில் தான் போடுவேன் எக்ஸ்ட்ராவாக. இது ஓப்பன் ஆகுதே இல்லை. என்னடா அந்த ராவையில் எனக்கு வந்து சோதனை வந்துச்சு. யா, அதுக்குள்ளே ஏற்கனவே தண்ணி இருக்கு. தீ ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுப்போம். இந்த இடத்த கேமை சத்தங்களாமல் கொண்டு போகணும். சரி, இது உரமாக சத்தம் போட்ட போகல காய்ஸ், அவங்க கேட்டுரும். ரைட், தண்ணியை வச்சாச்சு. ஏன்னா இந்த ஃபோனை பிடிச்சிக்கிட்டு அந்த வேலையை செய்கிறது சரியான ஹார்டாக இருக்குது இப்போ இந்த டைமுக்கு. இதை நான் ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறேன். Right, whole set. இப்போ நான் இதுக்கு தேடி எடுக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குரிய கோப்பை, இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுறதுக்குரிய கோப்பை வேணுங்க எனக்கு. இப்போ இதை நான் குடிக்கிறதுக்கு, இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு தனியாக கோப்பை வேணுங்க இப்போ. இல்லை காய்ஸ், எவ்வளோ தேடியும் கிடைக்கல எனக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் அந்த பழைய அந்த காலத்தில் கறியாக்குற கோப்பை இது. வல்லவனுக்கு புல்லு மாதிரி தான். ஆனால் இதில் ஒரு ஓட்டம் இருக்கிற மேவலைங்க. நான் தண்ணி எடுத்துகிட்டு பார்க்குறேன் இதை. இல்லை, எந்த ஓட்டையுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு செய்ய வேண்டிய வேலை, ஃபஸ்ட்டுக்கு தேயிலையை அதுக்குள்ளே ஓட்டணுமா இதுக்குள்ளே ஓட்டணுமா? இதுக்குள்ளேயே கொட்டிட்டு தேயிலை வடிவேணும் எனக்கு இப்போ. ரைட், இதுக்குள்ளே கொட்டிட்டு தேயிலை வடிச்சிடுவோம். 2 ஸ்பூன், 1 ஸ்பூன், 1.5 ஸ்பூன். நம்ம ஊற்றி நம்மளே குடிக்கிறதுக்கு யார் கேட்குற? நம்மளை நம்ம போடுறது தான் அளவு, நம்ம வைக்கிறது தான் சட்டம். அடுத்தது மாவு.
1 2 2.5 ரைட், இதுவும் போதும். அடுத்தது மெயினாக போட வேண்டியது சீனி. பார்த்திங்கன்னா சீனி வந்து மிக்ஸ் பண்ண வேண்டிய தேவை கொஞ்சம் இருக்கிறதால சொல்ல பார்த்தீங்கன்னா சாமான் ரெடி. இது வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஸ்பூன் ஒன்று தேவை. ரைட், இதை வந்து நம்ம கொதிச்ச கட்டியும் பார்த்துட்டு சொன்னேன். சொல்ல போனால் பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் நெருப்பு எக்ஸ்பீரியன்ஸ். தன்னால் எல்லாம் சில விஷயத்தை செஞ்சு பாருங்கள். முக்கியமாக ஹாஸ்டல் பாய்ஸ், அவனுக்கு இந்த விஷயம் சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை. அவன்லாம் அந்த விஷயத்தை தரமாக சிறப்பாக செய்வான். நானும் ஒரு ஹாஸ்டல் பாய் தான். அதாவது ஒன்ஸ் ஆஃப்டர் ஓ லெவல் வந்து அண்டையிலேருந்து இன்றைக்கு வரேன். கிட்டத்தட்ட 5 இயர்ஸாக வந்து நான் மேக்ஸிமம் வெளியில் தான், வீட்டுக்கு வெளியில் எந்த தேவைகள் அதிகமாக நானே பூர்த்தி செஞ்சு பழகிக்கிட்டேன். அதால் எங்கே போனாலும் பொழைச்சிக்கலாம். கொதிக்கிட்டா இது எப்படி பார்க்குறேன்னு தெரியும் எனக்கு. வேண்டிய சாமான்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி அடுத்தது அதை ஊற்றிட்டு எங்களுக்கு தேயிலை வடிவனே இப்போ. கொதிக்கிற சத்தம் வந்து கேட்க சொல்லுது, அதால் ஓப்பன் பண்ணிடுவேன் இப்போ. வாவ் வாவ், உன்னோட கைப்பக்குவமே கைப்பக்குவம் தான்டா. நெருப்பு ஸ்மெல் ஒன்று வருதான், you can't feel it. First இப்போ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். என்ன நான் ஊற்றி வைக்கேன், இருந்தாலும் மிச்ச காலத்துக்கு போகிறோம். இது என்னன்னு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நான் எங்கே எப்போ வீட்டுக்கு வந்தேன்னு சொன்னாலும் நான் உம்மா தாத்தா தங்கச்சின்னு சொல்லி யார்கிட்ட சரி கேட்டாலும் அங்கே இல்லைன்ற ஒரு வார்த்தை ஒன்று வராது. அதால் எனக்கு ஊற்ற வேண்டிய தேவை ஒன்றும் இருக்கல. வெளியில் போனாலும் அங்கே எனக்கு ஊற்றி தரத்துக்கு ஆள் இருக்கு, அதால் எந்த பிரச்சனையும் இல்லை. கடையிலேருந்து தருது எனக்கு தேவைன்னு சொன்னால்.
ஆஃப்டர் லாங் டைம் நான் ட்ரை பண்ணிக்க என்ன இருக்குன்னு சரியா இதோட சரி தின்றதுக்கு தான் நல்லா இருக்கு. அதையும் தேடுவோம் ஃபஸ்ட்டு. தேடுறதுக்கு முன்னாடி இதோட டேஸ்ட் என்ன மாதிரி நான் பார்த்து சொல்கிறேன். ஆஃப்டர் லாங் டைம் என்னோட கைப்பக்குவத்தை நானே உணர்ந்து பார்க்குறதுக்கு. சாரி, இடது கைக்கு வெத்தியாக இருக்கான். என்ன கொஞ்சம் தேம்பானி மேய்க்கி அவ்வளோதான். ஆனால் மற்றபடி அந்த நெருப்பாக பாருங்கள். ஒரு ஆண் வந்து தன்னை தானே அர்ப்பணிச்சு இப்படியான சமையல் வேலை செய்கிறான்றதே ஒரு பெரிய சாதனை தான் பாருங்கள். நெருப்பான் இந்த மாதிரி உங்களால் செய்யலைன்னு சொன்னால் உங்களை நினைச்சு பெருமைப்பட்டுக்கலங்க பாருங்கள். இதுக்கு என்ன சரி தின்றதுக்கு இருந்தால் நல்லா இருக்கீங்க. பார்ப்போம் என்ன சரி இருக்கான்னு. Oh my God, வந்தால் உத தான் இந்த டைமில். எதுவுமே இல்லை உள்ளுக்கு தின்றதுக்கு மாதிரி. இன்றைக்கு உனக்கு டீ மட்டும்தான்டா. நீ அந்த இடத்துல போய் தானே குடிச்சு லைட்டை போட்டு அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இந்த டைமில். இப்போ சரியாக டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு காட்டுறேன். டைம் வந்து சரியாக இப்போ 8:20. சி 8:20 தானே டைம். சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என் ஃபோனில் பார்க்குறேன் 3:38 இப்போ டைம் சரியா. அது இந்த டைமில் பாருங்கள், ஒரு பசி ஒன்று வருமே, உசுறு போகிற ஹட்டம் தெரியுமா. அந்த டைமில் எதை தின்னாலும் சும்மா உலகத்திலே பிடிக்கலன்ற ஒரு சாப்பாடு தின்னாலும் அது நெருப்பாக தான் இருக்கும். அது அப்படி தான் இந்த டைமுக்கு அது ஒரு ஸ்பெஷாலிட்டி தான் அது. மெஸ்ஸில் போனால் உசுறு திருப்பி வர மாதிரி. என்னென்ன லாஸ்ட்டாக சாப்பிட போகக்குள்ள வந்து சரியாக ஒரு 11 மணி. அது வந்து என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், திண்டண்டாவது ஏன் நார்மல் சாப்பாடு ஒன்று. எங்களோட ஊரில் வந்து ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கே. ஊரில் வந்து ஒரு உள்புறம் ஒன்றுக்குள்ளே போகணுன்னு சொன்னால் அந்த அப்பம்னு சொல்லுவாங்க தெரியுமா. அதாவது மேலே பால்லாம் ஊற்றி அது எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியாது. அப்போன்னு பேர் மட்டும் தான் தெரியும் எனக்கு. அது வந்து அது வேறு டேஸ்ட் பாருங்கள். அதுவும் இந்த ராவையில் 11 மணி 12 மணி டைமுக்கு வந்து அது சுட சுட கிடைக்காது. தின்றுன்றது வந்து அது வேறு சுகங்க. அதை தான் தின்னுட்டு வந்தேன் நான். அது வந்து ஒரு நார்மலான சாப்பாடு, அது அவ்வளோ ஹார்டான சாப்பாடு இல்லை. அதை தின்னுட்டு வந்ததால் அது தின்னக்குள்ளே 11 11:30 மணி இருக்கேன். இப்போ சரியாக 3:38. இப்போ தான் அது சரியான பசி ஒன்று எடுக்குது. அந்த பசி கிடைக்கிற ஒரு என்ன சொல்கிற இதை ஒரு சொர்க்கத்தில் கிடைக்கிற சாப்பாடுன்னு சொல்லாதீங்க. இந்த மாதிரி வேலைகள் செய்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த மாதிரி வேலைகள் செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, இந்த விஷயத்தை தடமே இல்லாமல் அழுத்தி விட்டுட்டு போகணும். இல்லாட்டி இன்னொரு டைம் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இந்த கிச்சனுக்கு வேறு டோர் ஒன்று இருக்குது, இது வேறே அம்மா லொக் பண்ணி திறப்பேன். முக்கியமாக எனக்கு தெரியாத இடத்துல ஒரு ஒழிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அது 2 டைம்ஸ் நடந்துருக்கு. அதால தான் will clear off everything.
எங்கே எதை எதை எங்கெங்கே எடுத்தீங்களோ, அதாவது அந்தந்த இடத்துல பத்திரமா அசையாமல், ஒரு இன்ச்சு நகராமல், ஒரு இன்னும் 2 இன்ச்சு நகர்ந்தது பிரச்சனை இல்லை. அது உங்கள் உம்மா அம்மான்ற கேரக்டர் கெப்பாசிட்டியை பொறுத்து, அவங்க எந்த அளவுக்கு ரேஞ்சில் இறங்கி இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த விஷயத்தை எடுப்பாங்கன்றதை பொறுத்து. எங்கள் அம்மாண்டா பிரச்சனை ஒன்றும் இல்லை, அவ்வளோ பெருசாக தேட மாட்டாங்க. கொஞ்சம் வயசு கூடனதில் பரவாயில்ல. இதே வயசு கொஞ்சம் சின்னதுன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் பொல்லிருந்து ரெண்டு இருக்கும். அவ்வளோதான் நினைக்கிறேன். எடுத்து வைக்கிற வரைக்கும் வச்சாச்சு. ஆல் கிளியர் தானே? அதாவது அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் அதை சுத்தமாக கழுவுனீங்களா இல்லையான்றது தேவையில்லை. கழுவுனீங்களா, இருந்த இடத்துல வச்சிங்களா, அவ்வளோதான் விஷயம். ஓகே கைஸ், எனக்கு அந்த வயிற்றை நிரப்புனது பிறகு தான் ரியலாகவே தூக்கம் வரும் தெரியுமா? அது நாளைக்கு வந்து ஒரு, அது நாளைக்கு இல்லை, இன்றைக்கும் ஒரு முக்கியமான வீடியோ பிளான் பண்ணியிருந்தேன். அதாவது எங்கள் ஏரியாவில் ஒரு முக்கியமான ஒரு துண்டு ஒன்று இருக்குது. அந்த துண்டில் வந்து அது ஒரு குளம் ஒன்று, அது அந்த இடத்துல மீன் பிடிக்கணும்னு சரியான ஆசை எனக்கு மிச்ச நாள். அது பொடியம்மாவோட சேர்ந்து அதை நாளைக்கு செய்கிற பிளான் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு இல்லை, இன்றைக்கு. நாளைக்கு ஆல்ரெடி 3 மணி தாண்டியாச்சு. இன்றைக்கு நான் இன்றைக்கு போகணும். அதுக்காண்டி இப்போ போய் தூங்கினா தான் ஒரு 10 மணிக்கு சரி எழும்பி அதை வேலையை பார்க்கணும். ஆனால் சுபவும் தொழணும். சுப தொழுறதுக்காண்டி இன்னொரு ஒரு நேரம் முழிச்சிருந்தாச்சு, இன்னொரு 1 ஹவர் முழிச்சிட்டு வேண்டி வரேன். முழிச்சிட்டு படுக்கிறேன்றது, படுத்து எழும்பிட்டு போகிறேன்றது சாத்தியப்பாடு இல்லை. இருந்தாலும் பார்ப்போம். சுப தொழுது கூட தான் படுக்கணும் எப்படி சரி இன்ஷா அல்லாஹ். அந்த வீடியோ போகணும். We'll meet you in next video, guys. Thank you. See you again. Bye. Good night.